தெரியாதனமா இதுங்கள்ட்ட மாட்டிக்கிட்டான். வேலை வாங்கியே வெண்டு கழட்டுறாள்களே, என்ன பண்ணி தொலைகிறது? ஜெயில இருந்து வெளில வந்தா போதும்னு வந்தோம். இப்போ வீட்டையே ஜெயிலாக்கி நம்மள பாடா படுத்துறாளுங்க. ஜெயில இருந்திருந்தா கூட பாதி நேரம் தான் வேலை வாங்குவாங்க. இவளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வாங்கியே நம்மள கொல்றாளுகளே. எப்படியாவது இதுக்கெல்லாம் ஒரு முடிவை கட்டணும்.
ஐயோ அம்மா, முடியலையே. முதுகு ஒரு பக்கமா பிடிச்சி இழுக்குதே. இந்த தூண்ல கொஞ்சம் சாஞ்ச மாதிரி உக்காருவான்.
அடியே நிம்மி, என்ன இப்படி சைடு வாங்கி நடக்கிறவ?
ஏன் கேட்க மாட்டேன்? ஏன் கேட்க மாட்டேன்? கட்டின பொண்டாட்டி முதுகெலும்பு உடைய வேலை பார்க்குறேன். நீ என்னென்ன இங்க சொகுசா காலை மேல காலை போட்டு உக்காந்து கற்பனை குதிரை ஓட்டிக்கிட்டு கிடக்க. கூட மாட வந்து ஒத்தாசை பண்ணுவோன்னு இருக்காடி.
போடி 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 போக்கத்தவளே. நானே காலையிலேருந்து கிணத்துல இருக்க எல்லா தண்ணியையும் இறச்சி இறச்சி ஊற்றி உங்கள் ஆத்தா குளிச்சு, உங்கள் அண்ணனுங்க குளிச்சு, உன் அண்ணிங்க குளிச்சு, இந்த வண்டு சிண்டெல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் நானே தண்ணி மோந்து மோந்து ஊற்றி நானே சைடு வாங்கி கிடக்கேன். இதில் உனக்கு வேற கூட்டம் வந்து உதவணுமா?
ஐயோ முடியலையா? காலையிலேருந்து கட்டாந்தர கூட்டி சாணி அள்ளி ஒரே ரோதனையா இருக்கு. பேசாம இதுக்கு ஜெயிலே கிடந்திருக்கலாம்.
அதை தானடி கழுத்து நான் அப்பவே சொன்னேன், வேணாமுடி நிம்மி, நம்ம இங்கே இருந்து நம்ம காலத்தை ஓட்டிக்குவோம். வெளியே போனா சோத்துக்கு இல்லாம தங்க இடம் இல்லாம பாடா படணும்னு. நீ தான் சொல்ல சொல்ல கேட்காம என் வீட்டுக்கு போனா நான் ராணி இளவரசின்னு கதை இழந்த. இப்போ இப்படி பெண்டு கழுத்து போய் உட்காந்துருக்க. தேவையாடி உனக்கு இதெல்லாம்?
என்னையா பண்ண? அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற கணக்கா இருந்துச்சு. ஏன் கதை தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டோம்யா. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இப்படியே போனா நான் தேஞ்சு கருவாடா என்னாலும் ஆகி விடுவேன்.
அடியே அப்படியெல்லாம் ஆக விட்டுற மாட்டேன்டி, எல்லாம் கொஞ்ச நாள் தான். இரு இரு, இதுக்கு என்ன செய்யணும்னு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன்.
எதா இருந்தாலும் சீக்கிரம் பண்ணு. இந்த சாணி அள்ளி அள்ளி என்னால காலம் தள்ள முடியாது சொல்லிட்டேன்.
அடியே, இந்த வீட்டில் நம்மள வேலைக்காரிமே நடத்துறது யாரு?
யாரு? என் அண்ணனா அண்ணிங்க வந்தா?
ம், பேசாம உன் அண்ணனை வீட்டை விட்டு துரத்திட்டா?
அடே பாவி மனுஷா, என்ன சொல்ற?
என்னடி அண்ணனை சொன்னோன்னே பொத்துக்கிட்டு வருதோ? நீயும் நானும் இங்கே பிச்சைக்கார கோலம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன, வெளியே போனாலும் கையை காலை ஊனி பொழைச்சி வந்துருவாங்க. இல்லைன்னா சொல்லு, நீ இப்படி சாணி இல்லையா காலத்தை கழின்னு உன்னை இந்த வீட்லயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு ஹாயாக கிளம்பிடுறேன்.
யோ யோ வேணையா, என்னால இப்படி வாழ முடியாது. நீ என்ன வேணா பிளான போடு, நான் உனக்கு உதவியா இருக்கேன்.
ம், முதல்ல உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்டி, பிரிக்கணும்.
யோ என்னையா சொல்ற? அவங்கள பிரியறது என்ன லேசுப்பட்ட காரியம் நினைச்சியா? அதெல்லாம் என்னைக்குமே நடக்காது.
பாடி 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 பார்க்க தவளே, உன்னால நடக்காது முடியாதுங்கிறதெல்லாம் என் அகஜாதியிலேயே கிடையாதுடி, கிடையாது. யாரா வேணா இருக்கட்டும், இன்னைக்கு ராமலட்சுமண மாதிரி இருக்கிறவனுங்க நாளைக்கு தர்மனும் துரியோதனனும் மாதிரி அடிச்சுக்கிட்டு நிப்பானுங்க. நீ வேணா பாரு. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன், அதை மட்டும் செஞ்சேன்னு வையேன் அண்ணனும் தம்பியும் ஆத்துக்கிட்டு போயிடுவானுங்க. ஆளுக்கு ஒரு மல்லையா போனா நம்ம தான் இந்த வீட்டுல ராஜா ராணி.
யோ நெச அம்மாவா சொல்ற?
ஆமாண்டி, நான் என்ன விளையாட்டுக்கா சொல்லிட்டு கிடக்கேன்? இவனுங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகாது. முதல்ல இவனுங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும். அப்பதான் நம்ம இங்கே டேரா போட முடியும்.
யோ, அதை எப்படி பண்ணுவ?
நம்ம நினைச்சா முடியாதுடி. நம்ம நகர்த்துற காயை தானா நகர்த்தக்கூடாது. அதான் உங்க அம்மா இருக்காங்களே, நம்ம அத்தை, அவங்கள வச்சுதான் எல்லா காயும் நகர்த்தணும். நீ கொஞ்சம் மட்டும் பொறுமையாரு. நீ நினைச்ச மாதிரியே இந்த வீட்டுல ராணி கணக்கா இருக்கலாம். சரியா?
ஆ சரியா சரியா.
ம்.
என்ன இங்க ரெண்டு பேரும் சும்மா உட்காந்து வெட்டி அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க? ராஜா ராணின்னு ஏதோ பேச்செல்லாம் அடிபடுது. அடடே, இந்த உமா நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ?
அடி, அவ கேட்டாலா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் நீ ஏன் வாயை கொடுத்து மாட்டிக்காத. எதா இருந்தாலும் சமாளிப்போம்.
உங்களதான் என்ன ராஜா ராணின்னு பேச்சு அடிபடுது?
இல்ல, அது ஒண்ணும் இல்ல. நீங்க தானே இந்த வீட்டுல எஜமானியம்மா, ராணி கணக்கா எங்களுக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்கீங்க. அதான் உங்களை ராணின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
சரி, ரெண்டு பேரும் பேசுறதெல்லாம் ஒன்றும் நம்புற மாதிரி இல்லை. எப்படியோ போய் தொலைங்க. இந்த வேலை நேரத்தில் எதுக்கு இப்படி வெட்டி உக்காந்துருக்கணும்? மாடியில காய போட்ட வடகமெல்லாம் காஞ்சி கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டப்பால போட்டு அடுக்குங்க.
ஆ சரி சரி, செஞ்சிடலாம்.
இனிமே தேவையில்லாம இப்படி வெட்டி பேசி பேசி பொழுத பார்க்க வேணாம். நிச்சய வேலையெல்லாம் ஊறுபட்டது கிடக்கு. எழுந்திருச்சு சட்டப்பட்டுன்னு வேலையை பாருங்க. ம். பாத்தியா இந்த உமாளுக்கு திமிர? கண்டவ நிச்சயத்துக்கெல்லாம் நான் வேலைக்காரியா வேலை பார்க்கணுமாம்ல?
இருக்கட்டும் டி, இருக்கட்டும். இன்னும் எம்பிட்டு நாள் இந்த ஆட்டம். நிச்சயம் மாமல, நிச்சயம் நடக்கிற நிச்சயத்திலேயே நான் ஒரு பிரச்சனையை பண்ணி இந்த குடும்பத்தை ரெண்டா பிளந்து காட்டுறேன்.
உன்னால முடியுமாயா?
அடியே, நீ என்ன யாருன்னு நினைச்ச? சாதாரண வெட்டி பைய வெறும் பையனா? நான் சாதாரண கோபால் இல்லடி, கோஸ்ட் கோபால். இனிமே நான் யாருங்கிறத பாப்பீங்க. ம்.
எப்பாடா, எப்படியோ இந்த மனுஷன் ஏதாவது பண்ணி இந்த குடும்பத்தை அத்து விட்டாருன்னா நம்ம இங்கேயே டேரா போட்டுடலாம். மாமியார் வீட்டுக்கும் போக வேணாம், சோறும் பொங்க வேணாம். நம்ம ஆத்தா வடிச்சு வடிச்சு கொட்டோம், நம்ம உட்காந்து தின்னலாம். ச்சே, நம்மளாலதான் எல்லாருக்கும் இப்போ கஷ்டமா போச்சு. நம்ம தான் நம்ம தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டுட்டோம் போல. அலமேலு அத்தை சொன்னது சரிதான். அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் ஆசைப்படணும். இருக்கிறத விட்டு பறக்கிறத தேடி பிறந்தா இப்படி தான் முடியாமல் நிற்கணும். பாவம் அம்மா எம்புட்டு தான் செலவு பண்ணும். ஏற்கனவே கல்யாணத்துக்கு நகை நட்டு புடவை கடவைன்னு அம்புட்டு செலவு இருக்கு. இதில் நிச்சயத்தை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கணும்னா அம்மாவால் எப்படி முடியும்? அக்கா வேற கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்ட்டு போயிருக்கு. அக்கா மட்டும் அங்கே கடந்து என்ன பண்ணும்? அதுவும் ரெண்டு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கு. எனக்கே எல்லாத்தையும் செஞ்சுட்டா அதுங்களுக்கு நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா யாரு பாப்பா? நம்பால் இங்கே தான் இருக்காங்களா? நேற்று நைட்லேருந்து ஃபோனே எடுக்கல. நிச்சயத்துக்கு தேதி குறிச்சாச்சு, சந்தோஷமா பேசலான்னு பார்த்தா மேடம் ஃபோனே எடுக்கலையே. என்ன மேடம், நேற்று நைட்லேருந்து உங்களுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்கல. அது அது வந்து ஃபோன் கொஞ்சம் ரிப்பரு, சார்ஜ் இல்லை. ஓ சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. மாமா உனக்கு ரெண்டே நல்ல நல்ல ஃபோனாக வாங்கி தரேன். இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்கிட்ட இருக்கிற ஃபோனே போதும்.
சரிம்மா, வேணாம், கல்யாணத்துக்கு பிறகு வாங்கி தரேன், அப்போ வாங்கிக்கோ. நேற்று நிச்சயத்துக்கு நமக்கு தேதி குறிச்சிட்டாங்கல்ல, அதுதான் உன்கிட்ட பேசலான்னு ஃபோன் அடித்தேன், ஃபோனே எடுக்கலை. உனக்கு சந்தோஷம் தானே? எனக்கு காலேஜில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரட்டுமா? என்ன மேடம் எப்போ பாரு படிப்பு படிப்புங்கிறீங்க, கல்யாண பொண்ணு இப்படி படிப்பு படிப்புன்றதா மாப்பிள்ளை யார் பார்க்கறது? நான் பிறகு பேசுகிறேன், வரட்டுமா? அடியே முல்லை நில்லு, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போகலாம். இல்லை வேணாம், எனக்கு தலை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும். என்ன இப்போ காலேஜுக்கு போகணுன்னா இப்போ வீட்டுக்கு போகணுங்கிற? தலை வேற வலிக்குதுங்கிறியே. நீ வா என் கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். தலைவலியெல்லாம் அப்படியே விட்டுறக்கூடாது, பின்னாடி பிறகு வேற ஏதாவது பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு போய் ஒரு காஃபி குடிச்சா சரியா போயிடும். வா, நானே ஒரு காஃபி வாங்கி தரேன், குடிச்சிட்டு சேர்ந்து போவோம். இல்லைங்க இருக்கட்டும், எங்கள் தகுதிக்கெல்லாம் காஃபி ஷாப் போகிற அளவுக்குலாம் நாங்கள் இல்லை. வீட்டுக்கு போய் வர காப்பி வச்சு குடித்தாலும் எங்களுக்கு தலைவலி குறைஞ்சிரும். நான் வரேன். தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டது எங்கள் தப்பு தான். புரியல முல்ல, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? இல்லைங்க, நாங்கள் தான் ஏதோ தெரியாமல் ஆசைப்பட்டுட்டோம், மன்னிச்சிருங்க, வரேன். என்னாச்சு இந்த முல்லைக்கு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறா? என்ன ஏதுன்னு உமாக்காக்க ஃபோன் அடித்து கேட்போம், அவங்க தான் எதா இருந்தாலும் சரியாக பேசுவாங்க. இவ பேசுறதை பார்த்தா வேற ஏதோ நடந்திருக்கு போல. என்னன்னாலும் அந்த அக்கா மறைக்காம சொல்லிடுவாங்க.
யாரு? மாப்பிள்ளை தம்பி. ச்சே, இவரு நல்ல விதம் நினைச்சேன். பொண்ணு ஓகே சொல்ற வரைக்கும் இப்படி இருந்துட்டு இப்ப அது பண்ணும் இது பண்ணுன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? எதுக்கு போன் எடுத்து என்ன ஏதுன்னு கேட்டு விட்டுருவோம், இல்லைன்னா நமக்கு மனசு கடந்து ஆறாது. ஹலோ சொல்லுங்க.
ஏக்கா நான் கதிரவன் பேசுறேன்.
நான் தெரியுது தம்பி, சொல்லுங்க.
ஏக்கா என்னாச்சு, குரல் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை. மனுஷங்க எப்ப எப்படி நடந்துக்கிறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுல்ல, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஏங்கா என்ன விஷயம்?
அது கிடக்குது தம்பி, நீங்க போனை போட்ட விஷயத்த சொல்லுங்க.
ஏக்கா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். நான் முல்லையை பார்க்கலான்னு இங்கே வந்தேன், ஆனால் அவன்கிட்ட சரியாக முகம் கொடுத்தே பேசலக்கா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டா. ஏதோ பிரச்சனைன்னு தோணுது, அதான் உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
பிரச்சனையே உங்களாலையும் உங்க வீட்டாளுங்களாலையும் தான், ஒன்றும் தெரியாம கேட்காதீங்க தம்பி.
என்னக்கா ஒன்றும் எனக்கு புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
சும்மா சொல்லாதீங்க தம்பி, உங்களுக்கு எல்லாம் தெரியாமையா இருக்கும்.
ஏக்கா நெசமாவே எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா, என்னவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்.
ஒருவேளை நெசமாவே இவருக்கு ஒன்றும் தெரியாம இருக்குமோ? எதுக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், பிரச்சனையை வளர விடக்கூடாது. தம்பி, உங்க அக்கா நிச்சயத்துக்கு போட்ட கண்டிஷனை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
கண்டிஷனா? அது என்ன கண்டிஷன்?
அப்ப உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? ஐயோ, நம்ம தான் இவர் தப்பா நினைச்சிட்டோம் போலயே.
ஏக்கா லைன்ல இருக்கீங்களா? ஹலோ அக்கா.
ஆ இருக்கேப்பா இருக்கேன். அது ஒண்ணும் இல்ல, உங்க அக்கா நிச்சயம் நடக்கணும்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் நடக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். அதான் முள்ளையும் முள்ளு வீட்டாளுகளும் என்ன பண்றதுன்னு தெரியாம கடந்து தவிச்சிட்டு இருக்காங்க.
உங்களுக்கும் தெரியும்ல நினைச்சேன்.
அக்கா என்ன சொல்றீங்க?
நெசந்தான்ப்பா, உனக்கும் தெரிஞ்சுதான் எல்லாம் நடக்குதுன்னு நினைச்சேன். உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு எனக்கு இப்பதானே புரியுது.
இப்படி ஒரு கண்டிஷன் எங்க அக்காவால எப்படி போட முடிஞ்சுச்சு? அதை என்கிட்டயும் மறைச்சிருக்காங்க.
உன்கிட்ட சொன்னா ஏதாவது முடிவு கிடைக்கும் தான் சொன்னேன். மற்றபடி நீ எதுவும் வீட்டுல போய் சண்டை கிட்ட போடாத.
அதனாலதான் முள்ள கூட என்கிட்ட சரியா பேசல போல. சரிக்கா, இனிமே என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். நான் போனை வைக்கேன்.
ஹலோ தம்பி, தம்பி.
எம்பிட்டு தைரியம் இருந்தா அக்கா இப்படி ஒரு கண்டிஷனை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு இருக்கா உங்களுக்கு?